வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 14 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே இன்றைக்கு மதியமே தொடங்கியது மழை. பல்வேறு மாவட்டங்களில் மழை பரவலாகியது. மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும் தொடங்கியது மழை. ஒதுங்கி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பெய்ய போகிறது. வரக்கூடிய நாட்கள்ல இன்றே பெய்ய வாய்ப்பு. இனிமேல் மழை மழை மழைதான். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி, அதாவது இலங்கையை ஒட்டி குமரிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் முதல் தென் மேற்கு வங்கக்கடல் வரைக்கும் ஒரு காற்று சுழற்சி. இந்த காற்று சுழற்சி அப்படியே மேற்கு நோக்கி நகர்ந்து தீபாவளி தினத்திலே, அதாவது 18, 19ஆம் தேதி வாக்கில் ஒரு தாழ்வு பகுதியாகும். அரபிக்கடல் போய் குமரிக்கடல் வழியாக. இதை ஏற்கனவே நம்ம நீண்ட காலமாகவே சொல்லிட்டு இருக்கோம். தீபாவளி நாளில் ரெண்டு பக்கம் ரெண்டு சிஸ்டம் இருக்குன்னு சொல்றோம். ஒன்று அந்தமான் பகுதிக்கு ஒன்று வரும், மற்றொன்று அரபிக்கடலிலே ஓமன் நோக்கி பயணிக்கும். ஆக இது ரெண்டும், ஒன்று ஓமன் நோக்கி பயணிக்கை, மற்றொன்று தமிழ்நாட்டை நோக்கி 23, 24 தேதிகளில் நெருங்க தொடங்கி 25, 26, 27 தேதிகளில் தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுத்து புயலாகி வடகடலோரம் அல்லது தெற்காந்திர கரையை கடப்பதற்கு அதிக வாய்ப்பு என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றையிலிருந்து மழை எப்படியும் இருக்கும் என்பதை பார்ப்போம். இப்பொழுது இந்த மாவட்டத்துக்கு மழை இல்லை, இந்த மாவட்டத்துக்கு மழை அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இனிமேல் ஒரே வார்த்தை தான், அதிகாலை நள்ளிரவுக்கு பின் அதிகாலை கடலோர மழை தொடங்கும். காலை வரை கடலோரம் மற்றும் அதன் உள் மாவட்டங்களில் பொழிந்து கொண்டே உள்ளே முன்னேறி மதியம் மாலை இரவெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பொழிந்து இறுதியில கேரளா பொழிந்து அரபிக்கடலையும் பொழியும். இப்படித்தான் வளிமண்டல சுழற்சிகள் தமிழ்நாட்டின் கரையோரமாக இருந்துட்டே இருக்கும். நிகழ்வு எங்கே போனாலும் கட்டுப்படுத்தும் அமைப்பாக தமிழ்நாட்டின் கரையோரம் இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி கட்டுப்பாட்டு அமைப்பாக காற்றை வழிநடத்தி குவித்து மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக அமையும்.
இன்றைக்கே இப்பொழுதே உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், குறிப்பாக ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. தருமபுரி, சேலம், ஈரோடு நல்ல மழைப்பொழிவு பொறித்து வருகிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும், ஏற்கனவே திண்டுக்கல் மாவட்டத்தில் மழை பொழிந்து வருகிறது. மதுரை மாவட்டத்தில் பல்வேறு இடம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தால் 38 மாவட்டத்தின் பெயரை அறிவித்தாலே பெரிய பட்டியலாயிடும். சுருக்கமாக சொல்கிறேன், எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இனிமேல் கிழக்கிலிருந்து மேற்கு வரும். இன்றைக்கு இன்னும் தென்மேற்கு பருவமழை நிறைவுக்கு வரல. ஏன் கிழக்கிலிருந்து காற்று வருதுன்னா, குமரிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், தென்மேற்கு வங்கக்கடலில் நீர்த்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் சுழலும் போது என்னாகும்? தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக காற்று நுழைஞ்சி உள் மாவட்டங்கள் வழியா பாலக்காட்டு கணவை வழியா அரபிக்கடல் போகும், மைசூர் வழியா அரபிக்கடல் போகும். அதனால தான் கிழக்கு காற்று வருகிறது. காற்றாலையெல்லாம் கிழக்கு நோக்கி சுழலும். அதே போல மேகமும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்கும். மழையும் நாகப்பட்டினத்தில் உருவாகி தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் போகும். அப்படித்தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இது வடகிழக்கோ கிழக்கு காற்று இன்னும் தொடங்கலை, தென்மேற்கு பருவமழையும் முடிவுக்கு வரல. சிஸ்டம் எங்கே இருக்கிறதோ அதை பொறுத்து கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் சுழக்கூடிய அமைப்பு காற்றை கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி கொடுக்குது. இதே நேரத்தில் இந்த சிஸ்டம் கொஞ்சம் வடக்கு நோக்கி நவுந்துன்னு வச்சுங்க. இப்போ கொச்சிக்கிட்ட இருக்கிற ஒரு சிஸ்டம் மங்களூர் போனுச்சுன்னா என்ன ஆகும்? கடல் காற்று பாலக்காட்டு கடற்கரையில நுழைஞ்சு நீலகிரிக்கு வட கிழக்கு புறமா ஈரோடு போய் பெங்களூரு போய் மறுபடியும் கோவா போய் கடல்ல இறங்கும். ஆக அது மாதிரி தான் சிஸ்டம் இருக்கிற இடத்தை பொறுத்து காற்றோட போக்குவரத்து அமையும். ஆக தென்மேற்கு பருவமழை நிறைவடைதல் என்பது 15ஆம் தேதி நாளை, 16ஆம் தேதி கூட தொடரலாம். ஆனா என்றைக்கு அந்த தென்மேற்கு பருவமழை நிறைவடைதோ அது அப்படியே தலைகீழாக வடகிழக்காக மாறிடும். 17ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே 18, 19, 18 அல்லது 19ன்னு சொன்னோம். 17 வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. 18 100% உறுதியாக வடகிழக்கு பருவமழை. ஆக இந்த நிலையில மழை பொழிவு மேற்கு மாவட்டங்கள்ல உள் மாவட்டங்கள்ல பொழிந்து வருகிறது. கேரளாவிலே தீவிரமடைய போகிறது இன்னும் சற்று நேரத்தில். இந்த நிலையில இன்றைக்கு மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்கள் எங்க பொழியும்னு பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டங்கள் தான். தென் மாவட்டங்களும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகள், விருதுநகர், தேனி மாவட்ட, தென்காசி மாவட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த கேரளா, கோயம்புத்தூர் மாவட்டத்தோட வால்பாறை பகுதி, திருப்பூர் மாவட்டத்தோட திருமூர்த்தி மற்றும் அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி இறுதியில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு கேரளாவில் கொடுக்கும்.
இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு கேரளாவில் நள்ளிரவு வரை பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் நள்ளிரவு வரை பொழியும். அந்த அதிகாலை கூட சில நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில தொடர்ந்து கொண்டிருக்கலாம். இந்த மழை மேற்கு நோக்கி விலகி அரபிக்கடலில் இறங்கும் போது அடுத்தது நள்ளிரவுக்கு பிறகு வங்கக்கடலோரத்திலிருந்து மழைப்பொழிவு அடுத்தது தொடங்கிடும். நள்ளிரவுக்கு பிறகு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை தொடங்கும் மழை நல்ல ஒரு மழைப்பொழிவாக பொழுது விடியும் நேரத்தில் அதிகாலையில கனமழை பொழிவை கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர்லாம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர்லாம், மயிலாடுதுறை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அது டெல்டா மாவட்டங்களுக்கும் காலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை காலை பொழுது விடிந்தும் மழைப்பொழிவு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்படித்தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கினால் தொடரும். அதே போல ஒரு வானிலை அமைப்பை காற்று சுழற்சி கொண்டு வந்திருக்கு. முழுமையாக இந்த மழைப்பொழிவோட அவருடைய அந்த விதிகளின்படி மழைப்பொழிவெல்லாம் கிடைச்சிட்டா மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை தொடங்கியதாக அறிவித்து விடுவார்கள். ஆக அதுல நிறைய விதிகள் இருக்கு. இவ்வளவு மழை பெய்யணும், இவ்வளவு ஏரியாவில் பெய்யணும், இதெல்லாம் இருக்கு. அது படி 16, 17 தேதிகளில் 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பருவமழை அது வடகிழக்கா என்ன, தென்கிழக்கா என்ன, எதுவா இருந்தன, வடகிழக்கா இருந்தன, தென்மேற்கா இருந்தன, நமக்கு தேவை மழை பெய்யுது, பெய்ய போகுது நிறையா. இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை கடலோரம் கொடுக்கும் மழை அப்படியே உள்ளே நாளை மதியெல்லாம் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். கடலோரம் சற்று காலையில ஓயும். காலையில பெய்கிற மழை ஒரு 8 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் சற்று தீவிரம் குறையும். பிறகு வெயில் வரும் வரை மீண்டும் மதிய 12 மணிலேருந்து மீண்டும் தீவிரம் அடையும். அவ்வளவுதான். கடலோரம் தொடங்கிய மழை உள்ளே போய் 9, 10 மணிக்கு திருச்சி, 11, 12 உள்ளே போய் மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் மீண்டும் மதியம் தொடங்கும் மழை உள்ளே மாலை இரவு. அதனால மழைக்கு பஞ்சம் இல்லை. இனிமேல் மழை பற்றாக்குறையால் பிரச்சனை இருக்காது. அதிக மழையால் தான் அறுவடை உள்ளிட்டவையெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தும். நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிறது. மழை அதிகத்தால் தான் நமக்கு பிரச்சனை. மழை பற்றாக்குறைக்கு வாய்ப்பே இல்லை. எந்த மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இல்லைன்னு நீண்ட காலமாக சொல்லிட்டு வர்றோம். அது மேற்கு தொடர்ச்சி மலையாக இருந்தாலும் கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களாக இருந்தாலும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் நாம் எதுலையும் மாற்றம் தெரிவிக்கவே இல்லை இது வரைக்கும். வடகிழக்கு பருவமழை ஆய்வறிக்கையில் கேரளாவுக்கும் பெய்ய போகுது மேற்கு தொடர்ச்சி மலை. அதாவது கடந்த 30, 35, 40 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த வடகிழக்கு பருவமழை போன்ற அமைப்பெல்லாம் இப்ப மீண்டும் இந்த ஆண்டு ஏற்பட போகிறது.
சிறு சுழற்சியும் அதிக மழைப்பொழிவை தரும். தாழ்வு நிலை தாழ்வு பகுதியே அதிக மழைப்பொழிவை தரும். இப்படியே மழைப்பொழிவு தினசரி கொடுக்கும். சரி, இன்றைக்கு தேதி 14, 15, 16, இப்படியே ஒதுக்கி ஒதுக்கி 16ஆம் தேதி வரை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். 17ஆம் தேதியிலிருந்து கிழக்கு நன்றாக நல்ல ஒரு அடர்வாக மழைப்பொழிவை கொடுக்கும். 18ம் அதே போலதான். 19ஆம் தேதி கொஞ்சம் காற்று சுழற்சி விலகி போகும் என்பதனால கிழக்கு காற்று மட்டும் பாசிங் கிளவுட்ஸ், அப்படியே ஓடுற மேகம் மழைப்பொழிவை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு மேகமாக கடலோர நாகப்பட்டினத்தில் உருவாகும், கோயம்புத்தூர் போகும், ராமநாதபுரத்தில் உருவாகும், தேனி போகும், தூத்துக்குடியில் உருவாகும், தென்காசி போகும், சென்னையில் உருவாகும், பெங்களூர் வழியாக போகும், பாண்டிச்சேரியில் புதுச்சேரியில் உருவாகும், கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சேலம் வழியா அப்படியே ஈரோடு வழியா நீலகிரி வழியாக போகும், மைசூரெல்லாம் போகும். ஆகவே இனிமேல் அப்படித்தான் கிழக்கிலிருந்து மேகங்கள் மேற்கு நோக்கி போய்கொண்டே இருக்கும். பிறகு படிப்படியாக வடகிழக்கு பருவமழை 18ஆம் தேதி 17ஆம் தேதி தொடங்கியதும் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் வடகிழக்கிலிருந்து ஓடத் தொடங்கும். ஆகவே மழை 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 தொடங்கிவிட்டது. மழை இன்றைக்கும் ஒதுக்கினால் உங்களுடைய மனவேதனையெல்லாம் தூக்கி எறியுங்கள். இனிமேல் மழை என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள், அவ்வளவுதான் சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி அன்றைக்கும் மழை தான். அது வந்து அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு ஈர்க்கிற காரணத்தினால கிழக்கு காற்று மழை வலுவா இருக்காது, ஆனால் மழை இருக்கும். தீபாவளிக்கு முதல் நாளும் தீபாவளி அன்னைக்கும் மழையோட தீவிரம் குறைந்திருக்கும், ஆனால் மழை இருக்கும். அதுக்கு முன்னாடி நிறைய மழை இருக்கு. சரி, தீபாவளி முடிஞ்சதுமே அந்தமான் பகுதிக்கு வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி தாழ்வு பகுதி, தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலமாகி ஆழ்ந்த மண்டலமாகி புயலாக கூட மாறலாம். 25, 26, 27, 28 தேதிகளில் 24க்கு மேலே நெருங்கி 25 இன்னும் நெருங்கி 26, 27, 28 தேதிகளில் வடகடலோரம் தெற்காந்திர பகுதியை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அதை மழைப்பொழிவை தரும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. அந்த நிகழ்வு தீவிரத்தன்மையை பொறுத்து வடக்கே முன்னேறுவதில் இருக்கு. வருவது நிச்சயமா ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷர்னு தெரிஞ்சு போச்சு. வருவது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷர்னா அது டெல்டாவிற்கு வடக்கு பகுதியில் கரையை கடக்கும். வெல் மார்க்குக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா அது வட தமிழ்நாட்டின் கரையை கடக்கும். அல்லது ஒரு புயல் ஆழ்ந்த மண்டலம்னா சரியா சென்னைக்கிட்ட கரையை கடக்கும். அல்லது புயல் என்றால் தெற்காந்திர கரையை கடக்கும். எங்கே கடந்தாலும் மழை எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இறுதியில் இது கரை கடந்த அரபிக்கடலுக்கு போய் அது செயலிழக்கும் வரைக்கும் மழை இருந்துட்டு தான் இருக்கும். கிழக்கிருந்து காற்றை இழுக்கும். அப்பதான் கிழக்கிருந்து காற்றை ஈர்த்து மழை, கரையை கடக்கும் போது மழை, வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு நிகழ்வு அரபிக்கடல் இருந்துட்டு கிழக்கு காற்றை இருக்கும். இப்படியே மழை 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 இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் மழை இல்லாத நாள் இருக்காது.
உங்களுக்கு அறுவடை இருக்கிறதா, வேறு ஏதேனும் பணிகள் இருக்கிறது என்றால் வானிலை ஆய்வறை கூட இணைந்தே இருங்க. இடைவெளி இருந்தால் அது மணிக்கணக்கிலேயோ அரை நாள் அல்லது சில மணி நேரங்கள் அல்லது பெரும்பாலும் ஒரு நாளைக்கு மேலே மழை இடைவெளி இருக்காது, அல்லது ஏதேனும் ஒரு நாள் இடைவெளி இருக்கும். அந்த நாளில் கூட கன்னியாகுமரியிலோ ஏதோ ஒரு மாவட்டத்தில் மழை இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு இடைவெளி எப்பொழுது என்பதை அறிவதற்கு வானிலை ஆய்வறை கூட இணைந்தே இருக்கணும். விவசாயிகள், அறுவடை விவசாயிகள் எல்லோருமே வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்த உங்களுடைய விவசாய பணியை செய்து கொள்வதற்கு பழக்கப்படுத்திக்கணும். உங்களுடைய முதலீடு, உங்களுடைய பணம், உங்களுடைய அதை எடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்பதனால வானிலை அறிந்து அறுவடை செய்யணும். நிறைய பேர் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அறுவடை தீபாவளி கழித்தும் வருகிறது. இதற்கெல்லாம் நீங்கள் இடைவெளி அறிவதற்கு அப்டேட்ஸ் அறிவது அவசியம். ஆகவே எல்லோருக்கும் இதை சொல்லுங்க. மழை இனிமேல் நல்ல தீவிரமடையும். 2 நாளைக்கு விட்டு விட்டு ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்தாலும் பரப்பில் அதிகரித்து பெஞ்சிட்டு இருக்கோம். அப்புறம் பரப்பில் அதிகரித்து பரவலாக பெய்யும் ஒதுக்காம. அப்புறம் வடகிழக்கு பருவமழை, வலுவான மழை, அரபிக்கடல் போகக்கூடிய நிகழ்வு, அங்கே போய் தாழ்வு பகுதியாகி ஓமன் நோக்கி போகக்கூடிய நிகழ்வு, ஏமன் நோக்கி போகக்கூடிய நிகழ்வு. இதனால் மழை அடுத்த நிகழ்வு வலுவான நிகழ்வு தீபாவளிக்கு பிறகு கடைசி வாரத்தில் நல்ல மழை, கடைசி நாட்கள் அடுத்த நிகழ்வு உருவாகி நவம்பர் 3, 4 தேதி வரைக்கும் அடுத்த சிஸ்டம் 1 by 1 system இருந்து கொண்டே இருக்கும், மழை இருந்து கொண்டே இருக்கும். அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.